அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். வீராவேசமாக போரை டிக்ளேர் பண்ணிக்கிட்டு, போரை தொடங்கிக்கிட்டு, காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அலைஞ்சவன் எல்லாம் இப்போ கோமணத்தை அவுத்து வச்சுக்கிட்டு போர் நிறுத்தத்துக்கு கெஞ்சுறான். பஞ்சாயத்து பேச இடைத்தரகனுக்கு அலையிறான். பார்க்க பாவமாக தான் இருக்கு நமக்கு. ஆனால் இஸ்ரேல் தான் பாவ புண்ணியம் எல்லாம் பார்க்காத. நிரந்தர எதிரியாகி போன இஸ்லாமியனை ஒரு நாளும் நம்பாத. அலி ஹசன் கலீல் என்ற லெபனான் நாட்டு ஸ்பீக்கரின் கூஜா தூக்கி பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்ல போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்து கடிதம் கொடுத்திருக்கிறாராம். எப்படியாவது போரை நிறுத்துங்கப்பா, எங்க வயிற்றுல பாலை ஊத்துங்கப்பா, இல்லைன்னா இஸ்ரேல் எங்க வாயில பால் ஊத்திடுவான் அப்படின்னு அந்த கெஞ்சல் கடிதத்தை கொடுத்துள்ளது இந்த ஹிஸ்புல்லா. ஈரானின் அல்லக்கை நபீக் பெர்ரியை கோமெனியும் நயன் குவாசமும் போனில் அழைத்து ஒன்னத்தான் மலை போல நம்பியிருக்கோம், துற விஷயத்தை சொதப்பிடாத, எங்களை கவுத்துறாத, நீ நல்லா இருப்ப அப்படின்னு கதறுகிறாராம். அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை தான் வீட்டோட ஆக்கிவிட்டானே, நல்லா இருப்பானா அவன், அவன் குடும்பம் விளங்கா வழியா போகட்டும் அப்படின்னு சபிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த கதறல்களுக்கு இடையே இஸ்ரேல் பெய்ரூட்டை பொளந்து கட்டிக்கிட்டு டெரர் ரூட்டை பிடுங்கி எடுத்துக்கிட்டு இருக்கான். பெய்ரூட்டில் உள்ள ஐநா அலுவலகம், பாராளுமன்ற கட்டடம், வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கும் இடங்களுக்கு அருகே தங்கியிருந்த ஹிஸ்புல்லாக்களின் மறைவிடங்களை எல்லாம் தாக்கி பொளந்து கட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ விஐபி ஏரியா இஸ்ரேலியன் தாக்க மாட்டான், வெளிநாட்டு தூதரகம் இருக்கு தாக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சான். மக்கள் அதிகம் வாழும் பகுதி, போஷ் ஏரியா, பிஸியான ஏரியா, இவைகளில் போய் தங்குனா இஸ்ரேல் தாக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சான். அவன் பொழப்பில் தான் மண் விழுந்துடுச்சே. அங்கெல்லாம் இஸ்ரேல் தாக்குவதற்கு தயங்கவே தயங்காது என்பது இந்த ஹாஃப் பாயில்டுகளுக்கு இன்னமும் தெரியலையே. இதற்கிடையில் ஹிஸ்புல்லாக்கள் நாங்கள் சீஸ் ஃபயர் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட போரை நிறுத்தாமல் இப்படியா எங்களை தாக்கிக்கிட்டு இருப்பது, சீஸ் ஃபயர் தருவீங்களா இல்லையா என்று புலம்புகிறது ஹிஸ்புல்லா. லெபனானின் இறையாண்மையை காப்பாற்ற வேண்டுமானால் ஹிஸ்புல்லாவை நாட்டை விட்டு அதை துரத்து, இல்லைன்னா நாங்கள் அதை துரத்துவோம் அப்படிங்கிறது இஸ்ரேல். வசமாக வந்து இவங்க கிட்ட சிக்கிட்டோமே, இனி நம்ம கதை கண்டல் தான் என்று யூனிஃபார்மை கழட்டி வச்சுக்கிட்டு ஹிஸ்புல்லாக்கள் சரண் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம்.
நயம் குவாசம் என்ன சொல்லுறாரு தெரியுமா? இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களின் மேல் எந்த நிபந்தனைகளையும் போடக்கூடாது, அவர்கள் எப்பவும் போல அவர்களின் இயக்கத்தை நடத்துவார்கள் அப்படிங்கிறாரு. அப்ப இஸ்ரேலும் எப்பவும் போல அவங்களை பாடையில் ஏற்றுவார்கள், பாடைகளை ரெடி பண்ணி வச்சு கொள்ளுங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுச்சு. ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களை அழிக்கும் புனித பணி இனிதே தொடங்கும். இல்லை இல்லை, தொடர்ந்து நடக்கும். அதற்கு இடைஞ்சலாக இருப்பவர்களை அழிப்பதை எந்த போர் நிறுத்தமும் எங்களை கட்டுப்படுத்தாது, தெரியுதா? இதற்கு சம்மதித்தால் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, இல்லைன்னா ஐநா செல்வதை போலத்தான் இதையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம், மதிக்கவே மாட்டோம். எப்படி சௌரியம்? இனி ஒரு முறை அக்டோபர் 7 நவம்பர் 8 என்று சொல்லிக்கிட்டு எவனும் இந்த பக்கம் வந்துடக்கூடாது. இடிச்சு போட்டு இருக்கிற கட்டடக் கழிவுகளை அகற்றுவதற்கே உங்களுக்கு 2 வருஷம் ஆகுமே. அந்த வேலையை முதல்ல போய் பாருங்க. அது முடிஞ்சதும் சொல்லி அனுப்புங்க, நாங்கள் எங்கள் விமானப்படையை மறுபடியும் அனுப்புகிறோம். ஓகே தானே? லெபனானில் பிரசிடென்ட் தேர்தலை 2 வருஷமாக நடத்தாமல் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஹிஸ்புல்லா நிதி உதவி செய்ய போவதா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாவை அழித்து அதை கெடுத்து போடாதீங்க ஐயா என்று எங்களிடம் நீங்கள் கெஞ்ச வேண்டாம். ஆமாம், நீ ஆளுகிற லட்சணத்துக்கு பிரசிடென்ட் தேர்தல் ஒன்று தான் ரொம்ப அவசியமோ? கிளவிய தூக்கி மனையில் வையா. அயத்துல்லா கோமனியின் ஆட்சியே வேண்டாம் என்று இருக்கிறார்கள் ஈரானிய மக்கள். இதில் வேற நீ லெபனான் நாட்டில் தேர்தலுக்கு உதவ போறியாக்கும். முதல்ல கண்ணாடியை பார்த்து உன் வாயை தொட, அப்புறம் லெபனானுக்கு போகலாம். டெலிகான் 2 நியூக்ளியர் சைட்டு மிச்சம் மீதி ஏதும் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாயா. இனி அணு ஆயுதம்னு உன் வாயில உச்சரிக்கவே படாது. 43,985 பேர் சாவுக்கு காரணமாக இருந்த அக்டோபர் 7 நிறுவனமும் மே 17 இயக்கமும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் உருப்படாத நிறுவனம்தான். தமிழ் ஈழத்தை காப்பாற்ற முடியாத மாதிரி பாலஸ்தீனத்தையும் காப்பாற்ற முடியாமல் தோற்றுப்போன இயக்கம்தான் அது, அந்த அக்டோபர் 7 இயக்கம். ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் உருப்படாதானுங்க. அவனுங்க ஒன்று கூடுனா தருதலைகளுக்குத்தானே கொண்டாட்டம். ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களை முழுமையாக ஒழிக்காம ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்தா அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு 2 இயக்கமும் வலிமை அடைந்து விடும். தெரியாதா எங்களுக்கு? ஆயுதம் சேர்த்து விடும். அப்புறம் நித்திய தலைவலி தான் எங்களுக்கு. மறுபடியும் இஸ்ரேலை தாக்க வந்துடுவானுங்க. அதனால தான் ஹமாஸ் ஹிஸ்புல்லா ஒளிந்தால் தான் காசா பிரச்சனையும் ஒளியும் என்று சொல்கிறோம். இதை ஒரு எல்கேஜி பிள்ளை கூட தெளிவாக சொல்லும். அப்பத்தான் காசாவை ஆள ஒரு ராசா வருவான். அந்த ராசாவை இஸ்ரேலும் வரவேற்கும், ஆதரிக்கும். லெபனானின் இறையாண்மைக்கு எதிராக வரும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் ஹிஸ்புல்லா ஏற்றுக்கொள்ளாதாம். ஹமாஸ் ஹிஸ்புல்லா என்றதொரு இயக்கம்தான் லெபனானின் இறையாண்மையாம். லெபனானுக்கு என்று தனியாக எந்த இறைவனும் கிடையாது, எந்த ஆண்மையும் கிடையாது.
அப்படின்னா நீயும் ஈரான் மாதிரி அழிய வேண்டிய ஒரு நாடு தான், அதில் சந்தேகமே இல்லை. போர் நிறுத்தம் பற்றி பேசவே வேண்டாம், அதற்கான தகுதியும் அருகதையும் உனக்கில்லை. 75 வருஷமா ஒரு நாட்டினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாதவனுக்கு கட்சி தலைவன் ஒரு பதவி எதுக்கு? சரித்திரத்தில் இடம்பெறாத ஒரு நாட்டை உருவாக்க நினைத்தால் அது திராவிட சித்தாந்தம் போலத்தான் அழிந்து போகும். லெமூரியா என்ற ஒரு நாடு இருந்ததற்கு இலக்கியங்களிலாவது ஒரு குறிப்பு இருக்கு. திராவிடமும் பாலஸ்தீனமும் என்ற நாடு இருந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கு? அப்படி ஒரு நாடு இருந்ததா காட்ட நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வீணாதான் போச்ச. அதில் உண்மை இருந்தால் தானே அது நிலைத்து நிற்கும். பாலஸ்தீனமும் திராவிடமும் எய்ம்ஸ் செங்கலை போல அதான் காணாம போயிடுச்சு. நீங்க இங்க இப்படி கத்திக்கிட்டு இருங்க, அங்க ஒரு ஆம்பளை புள்ள ஆம்பளை சிங்கம் நேத்தன்யாகு ரஃபா சிட்டியை விட்டு அத்தனை பாலஸ்தீனர்களையும் வெளியேற்ற சொல்லி இருக்கிறது. இஸ்ரேல் இராணுவத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அங்கு குடியிருப்பவர்கள் எல்லோரும் வடக்கு காசா பகுதியிலிருந்து குண்டு வீச்சுக்கு பயந்து இடம்பெயர்ந்து இங்கு வந்தவர்கள். அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். அல் ரஃபா தான் ஹமாசுகளின் கடைசி புகலிடம். எகிப்துக்கு ஓடிப்போய் தப்பித்து கொள்ள சௌரியமாய் இருந்தது. இப்ப அதுவும் போச்சா? சண்டை போட்டு நாடோடிகளா மாறின இனம் நீங்க ஒரு இனம்தாண்டா. அல் ரஃபாவிலும் கான் யூனிஸிலும் ஹமாசுகளின் ஆயுத கிடங்குகளை கண்டுபிடித்து விட்டார்கள். இனி ஹமாஸை அங்கு விட்டு வைக்க முடியுமா? 4 பட்டாலியன் அளவுக்கு அங்கு ஹமாசுகள் மறைந்து வாழ்கிறார்கள். அந்த நல்ல பாம்புகளை அங்கேயே விட்டு வைப்பதும் நல்லதல்ல. இன்னும் ஒரு தடவை இருக்க இடம் கொடுத்தால் காசாவும் தமிழகம் மாதிரி ஆகிவிடும் என்று நேத்தன்யாகு பயப்படுவதில் ஒரு அர்த்தம் உள்ளது. நரிக்கு இடம் கொடுத்தால் கிடைக்கு 2 ஆடு கேட்குமாம். சீஸ் ஃபயர் என்பதை விட சீஸ் ஹமாஸ், சீஸ் ஹிஸ்புல்லா என்று கேட்பதுதான் இஸ்ரேலுக்கு நல்லது. இப்ப இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டு நேத்தன்யாகுவையும் யோவ் கேலண்டையும் முகமது டெய்ஃபையும் யாஹியா சின்வரையும் முகமது நசருல்லாவையும் இப்ராஹிம் அல் மிஸ்ரியையும் இஸ்மாயில் ஹனியாவையும் குற்றவாளிகள் என்று கூறி ஐசிசி முன்பு ஆஜராக வேண்டும் என்று உலக கிரிமினல் கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்துள்ளது. அது வேர்க்கடலை மடிக்க நன்கு உதவும். இதை கேள்விப்பட்ட நேத்தன்யாகு செந்தில் பாலாஜி மாதிரி நடுங்கி சாவார் என்று எதிர்பார்த்தீர்களா? திராணி இருந்தால் இஸ்ரேலுக்குள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்களேன்டா, யார் வேணான்னாங்க? செத்து போனவனுக்கெல்லாம் கோர்ட்டு நோட்டீஸ் விடுறத இப்போதான் நான் பார்க்குறேன். இருந்தாலும் இது புதுசாக இருக்குன்னே, புதுசாக இருக்குது. ஐசிசி கோர்ட்டு நீதிபதிகளுக்கு மூளை வேலை செய்யும்ல? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். சரி, நான் வரட்டா, அப்புறம் இன்னும் மீதி கதைகளை அப்புறம் வந்து சொல்கிறேன். jai hind.